ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நாம் ஒரு சில வசனங்களை நம்ம தொடர்ச்சியாக சில வசனங்களை நம்ம வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்தையும் நம்ம வந்து பதினைந்தாவது வசனத்தையும் முதலாவதாக வாசிக்க போகிறோம். அதற்கு ஏசா, என் சகோதரனே, எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அதற்கு ஏசா, என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றார். நீங்கள் அப்படியே பதினைந்தாவது வசனத்தை, அப்பொழுது ஏசா, என்னிடத்தில் இருக்கிற ஜனங்களில் சிலரை நான் உன்னிடத்தில் நிறுத்திவிட்டு போகட்டுமா என்றான். அதற்கு அவன், அது என்னத்திற்கு? என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததானால் மாத்திரம் போதும் என்றார். நீங்கள் அடுத்ததாக உபாகமம் இரண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உபாகமம் இரண்டாம் அதிகாரத்திலே நம்ம நான்காவது வசனத்தையும் ஐந்தாவது வசனத்தையும் நம்ம வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். உபாகமம் ஸ்தோத்திரம் இரண்டாம் அதிகாரத்திலே நான்காவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். ஜனங்களுக்கு நீ கட்டளையிட வேண்டியது என்னவென்றால், சேயீரில் குடியிருக்கிற ஏசாவின் புத்திரரான உங்கள் சகோதரரின் எல்லையை கடக்கப் போகிறீர்கள். அவர்கள் உங்களுக்கு பயப்படுவார்கள். நீங்களோ மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களோடு போர் செய்ய வேண்டாம். அவர்கள் தேசத்தில் ஒரு அடி நிலம் உங்களுக்கு கொடேன். சேயீர் மலை நாட்டை ஏசாவுக்கு சுதந்திரமாக கொடுத்திருக்கிறேன். இருபத்தி ஓராவது வசனத்தை கூட வாசிக்க போகிறோம். இருபத்தி ஓராவது வசனம், அவர்கள் திரளானவர்களும் ஏனாக்கியரை போல நெடியவர்களுமான பலத்த ஜனங்களாயிருந்தார்கள். கர்த்தரோ சேயீரில் குடியிருந்த ஏசாவின் புத்திரருக்கு முன்பாக ஓரியரை அழிக்க அவர்கள் அந்த ஜனத்தை துரத்திவிட்டு அவர்கள் இருந்த ஸ்தலத்திலே இந்நாள் வரைக்கும் குடியிருக்கிறது போலவும். அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, எல்லாரும் மிகவும் கவனமாய் இந்த செய்தியை நீங்கள் கேட்கும்படியாக உங்களை மிகவும் தாழ்மையோடு நான் கேட்கிறேன். இந்த இடத்திலே ஏசா என்கிற ஒரு மனிதனை குறித்து தான் இத்தனை வாக்குத்தத்தமான ஆசீர்வாதமான ஒரு வசனத்தை நம்ம இந்த இடத்துல வந்து படித்திருக்கிறோம். முதலாவதாக தன்னுடைய சகோதரனாகிய யாக்கோபை பார்த்து ஏசா என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பா நீ கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதம் எல்லாம் என்னத்துக்கு நீ கொடுத்த?
இந்த ஆடு மாடுகள் எல்லாம் எதற்காக நீ கொடுத்த? என்னிடத்தில் திரளான ஆசீர்வாதங்கள் இருக்குது. கடவுள் என்ன நிறைய ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. எனக்கு நிறைய ஆடு மாடுகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள் நிறைய இருக்கிறாங்க. நீ இது தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இந்த ஏசா வந்து தன்னுடைய சகோதரன் யாக்கோபினிடத்துல சொல்றாங்க. அது மட்டுமல்ல, அடுத்து சொல்றேன், இந்த இடம் உனக்கு ரொம்ப புதுசா இருக்குது, நீ ரொம்ப காலம் தாண்டி திரும்ப இந்த இடத்துல வந்திருக்கிற. ஆனா இந்த இடத்துல பாதுகாப்புக்காக, உன்னுடைய பாதுகாப்புக்காக நான் வேணா என்னுடைய ஆட்களை வேணா கொஞ்சம் பேரை நான் விட்டுட்டு போயிட்டுமா, உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவையா அப்படின்னு இந்த ஏசா கேட்கிறார். மூன்றாவதாக நம்ம வாசித்த இந்த வசனம், ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் புறப்படும் போது அவர்கள் போகிற வழியிலே இருக்கிற எல்லாரையும் ஆண்டவர் அவங்க கையில ஒப்பு கொடுத்தார். அவங்க போகிறதற்கு தடையா இருக்கிற பட்டணங்கள் அவருடைய கைவசம் ஆயிருச்சு. ஆனா சேயீர் என்கிற ஒரு மலைக்கு பக்கத்துல போகும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் நடந்து போகிறார்கள். அவங்களுக்கு ஆண்டவர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, சேயீர் மலை நாட்டு வழியாக நீங்க போகவே முடியாது. அந்த ஜனங்கள் உங்களை பார்த்தா பயப்படுவாங்க. ஆனா நீங்க அந்த இடத்துல ஒரு அடி நிலம் கூட நீங்க எடுக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா, நான் அதை ஏசாவுக்கும் அவருடைய வம்சத்தாருக்கும் நான் சுதந்திரமாவே கொடுத்தேன். அதனால நீங்க இருபது லட்சம் ஜனங்களும் கொஞ்ச தூரம் நீங்க சுற்றி போனா கூட பரவாயில்ல, ஆனா சேயீர் மலை நாட்டில் உள்ள ஒரு அடி நிலம் கூட நான் உனக்கு கொடுக்க மாட்டேன், ஏசாவுக்கு நான் கொடுப்பேன்னாரு. அதற்கு பிறகு கடைசியாக நம்ம வந்து ஒரு வசனத்தை வாசித்தோம். இந்த சேயீர் மலை நாட்டிலே மிகப்பெரிய ராட்சதர்கள் இருந்தார்கள், பெரிய பராக்கிரமசாலிகள் இருந்தார்கள். ஆனா அந்த பராக்கிரமசாலிகளை, அந்த ராட்சதர்களை ஏசா அழிக்க முடியாதுன்னு சொல்லி ஆண்டவரே ஏசாவுடைய வம்சத்திற்காக துணை நின்று அவர்களையெல்லாம் அழிச்சு ஆண்டவர் வந்து ஏசாவுக்கு அந்த சேயீர் மலை நாட்டை சுதந்திரமாய் கொடுத்தார். பொதுவாக ஏசா அப்படின்னு நம்ம சொன்னாலே நமக்கு ஒண்ணு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, ஏசான்ற வார்த்தையை சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது, அவன் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை வித்து போட்டான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனே இல்லை, அவன் ஒரு சாபமான ஆள் மாதிரி, அவனை நாம் குறைவாக நினைப்போம். ஆனால் வேதம் இந்த இடத்துல சொல்லுகிறது, ஏசாவுக்கு ஆண்டவர் பல ஆசீர்வாதங்களை கொடுத்தார். ஆனால் ஒரு காலத்துல இந்த ஏசா அநேக ஆசீர்வாதங்களை அவன் இழந்து போனான்.
இன்றைக்கு நான் கொடுக்கிற செய்தியினுடைய தலைப்பு, இழந்து போன ஆசீர்வாதத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி பெற்றுக்கொள்வது. இந்த ஏசாவுடைய வாழ்க்கையிலே நிறைய காரியங்கள் ஆண்டவர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். இவனுடைய கேரக்டரை குறித்து ஒரு மூன்று காரியங்களை உங்களோடு பேசி உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். ஆனா இவன் இழந்த ஆசீர்வாதத்தை குறித்து வேதத்துல பட்டியலிடும் போது கிட்டத்தட்ட நான்கு ஆசீர்வாதங்களை அவன் இழந்திருக்கிறான். நீங்கள் வேதத்துல வாசிக்க முடியும், எடுத்துக்கொள்ளுங்கள். முதலாவதாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல நம்ம வந்து முப்பதாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். அதற்கு ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன். இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று. அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்டபுத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு. அதற்கு ஏசா, இதோ நான் சாக போகிறேன், இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, யாக்கோபும் ஏசாவும் ஒரே தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்தவங்க. அதுவும் ஏசாவுனுடைய தலை முதலாவதாக வருகிறது. அவனுடைய தலை முதலா வந்து அவனுடைய கால் வரும்போது அவனுடைய குதிகாலை பிடிச்சிட்டு அவனுடைய தம்பி யாக்கோபு பெறப்படுகிறான். கவனிங்க, ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் ஒரு வருஷம் டிஃபரெண்ட் இல்ல, ஒன்பது மாசம் டிஃபரெண்ட் இல்ல. நான் சொல்ல போனா சில நிமிடங்கள் தான் வித்தியாசம். ஒருவேளை அந்த சில நிமிடங்கள் யாக்கோபு முன்னாடி வந்து ஏசா பின்னாடி வந்திருந்தா கூட இந்த சேஷ்ட புத்திர பாகம்ன்ற அந்த ஆசீர்வாதம் கண்டிப்பா அவனுக்கு கிடைச்சிருக்காது. சோ அவனுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய லக்கு எல்லாருக்குமே கிடைக்காது. அது இவனுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்கிற அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை, அந்த ஆசீர்வாதத்தை முதல் முதலில் ஏசா இழந்துட்டான்னு வேதம் சொல்லுது. அது கவனிங்க, இன்றைக்கு இந்த ஜெபத்துல வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க கூட எத்தனையோ பேர் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கிடைத்த அந்த வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பாஸ்டர் என் கூட படிச்சவனுக்கு கிடைக்கல, பாஸ்டர் என் வீட்டுல என் கூட பிறந்தவனுக்கு கிடைக்கல, உங்க கூட படிச்சவங்களுக்கோ உங்க கூட ஊரை விட்டு வந்தவங்களுக்கோ யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கலாம். ஆனா அந்த வாய்ப்பு இன்னைக்கு என்னை விட்டு போயிருச்சு. அந்த வாய்ப்பை நான் இழந்துட்டேன் பாஸ்டர். ஒரு காலத்துல அந்த வாய்ப்பை மட்டும் நான் பயன்படுத்தி நான் முன்னாடி வந்திருந்தேன்னா நான் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை அடைஞ்சிருப்பேன். ஆனா அந்த வாய்ப்பெல்லாம் நான் தவற விட்டுட்டு இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் ஏசாவை போல அந்த ஆசீர்வாதத்தை நீங்க இழந்து காணப்படலாம். ஆனா நான் நம்புறேன், ஏசாவுக்கு மறுபடியும் இழந்து போன ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தது உண்மையானால் இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுக்கும் இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை திரும்ப தருகிறதற்கு வல்லவராயிருக்கிறார். நம்புறவர்கள் சத்தமாய் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ரெண்டாவது, நம்பர் டூ, இந்த ஏசா இழந்து போன ரெண்டாவது ஆசீர்வாதத்தை குறித்து நீங்க வேதத்திலே வாசிப்பீர்களே ஆனால் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். கானானியருடைய குமாரத்திகளில் தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பார்வைக்கு ஆகாதவர்கள் என்பதை ஏசா அறிந்திருந்தாலும் ஏசா இஸ்மவேலிடத்திற்கு போய் தனக்கு முன்னிருந்த மனைவிகளும் அன்றி ஆபிரகாமினுடைய குமாரனாகிய இஸ்மவேலின் குமாரத்திகளையும் நெபாத்தின் சகோதரியுமான மகலாத்தையும் விவாகம் பண்ணினான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. முதலாவதாக இந்த ஏசா தன்னுடைய வாழ்க்கையிலே இழந்து போன ஆசீர்வாதம் அவனுக்கென்று கிடைச்ச ஒரு யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பை அவன் தவற விட்டுட்டான். இரண்டாவது, தான் ஆசைப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தன்னுடைய தகப்பனார் அதை நேசிக்கல, தன்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க நேசிக்கலன்றதுக்காக தான் ஆசைப்பட்ட ஆசீர்வாதத்தை இழந்தான். நம்பர் ஒன், முதலாவது அவனுக்கு கிடைச்ச வாய்ப்பை இழந்தான். நம்பர் டூ, இரண்டாவது அவன் ஆசைப்பட்ட ஆசீர்வாதத்தை இழந்தான். ஒருவேளை இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க நீங்க கூட உங்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே ஆசைப்பட்டிருக்கலாம், அதற்காகவே நீங்கள் வளர்ந்திருக்கலாம், அதற்காகவே நீங்க படிச்சிருக்கலாம், அதுவே உங்களுக்கு கற்பனையா இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒருவேளை அந்த ஆசீர்வாதம் உங்க கைவிட்டு போயிருக்கலாம். நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் பாஸ்டர், இந்த ஒன்னே ஒண்ணுக்கு தான் ஆசைப்பட்டேன், ஆனா ஏசாவை மாதிரி இழந்து போய் நிற்கிற ஒரு அனுபவம் இருக்கலாம். இன்னொன்னு, மூன்றாவதாக ஒரு காரியத்தை கூட வாசிக்கலாம். அந்த அதே ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இருபத்தி ஏழாம் அதிகாரம் சோ ஒன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். ஒன்னு ரெண்டு. ஈசாக்கு முதிர் வயதானதினால் அவன் கண்கள் இருளடைந்து பார்வையற்று போன போது அவன் தன் மூத்த மகன் குமாரனாகிய ஏசாவை அழைத்து, என் மகனே என்றான். அதற்கு இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், நான் முதிர் வயதானேன், என் மரணம் இன்ன நாளில் என்று என்று அறியேன். ஆகையால் நீ உன் ஆயுதங்களாகிய உன் அம்பரா துணியையும் உன் வில்லையும் எடுத்துக்கொண்டு வனத்திற்கு போய் எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு பிரியமாய் இருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து நான் புசிக்கவும், நான் மரணம் அடையும் முன்னே என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கவும் என்னிடத்தில் கொண்டு வா என்றான். ஈசாக்கு தன் குமாரனாகிய ஏசாவோடே பேசுகையில் ரெபெக்காளும் கேட்டுக்கொண்டிருந்தாள். நன்றாய் கவனிங்கள். நம்பர் த்ரீ, மூன்றாவது, ஏற்கனவே இந்த ரெண்டு ஆசீர்வாதத்தை இழந்த இவனுக்கு, தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்த இவனுக்கு மூணாவது ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. அவங்க அப்பா அவனை கூப்பிட்டு சொல்றாரு, எப்பா நீ ஒரு நல்ல வேட்டையாடுகிறவன், நீ நல்ல பதார்த்தத்தை சமைச்சு கொடுக்கிறவன், நீ ஒண்ணு பண்ணு, நீ வனத்திற்கு போய் ஏதாவது ஒரு நல்ல பதார்த்தத்தை எனக்கு வேட்டையாடி சமைச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இவன் தன்னுடைய ஞானம், தன்னுடைய உழைப்பு எல்லாத்தையுமே செலவிட்டு தன்னுடைய தகப்பனாருக்காக ஒரு நல்ல பதார்த்தத்தை சமைச்சிட்டு வர்றான். ஆனா அவன் வருவதற்கு முன்னாடியே அவனுடைய சகோதரன் அந்த ஆசீர்வாதத்தையும் எடுத்துட்டு போயிட்டான். சோ நம்பர் த்ரீ, மூணாவது ஏசா தன்னுடைய வாழ்க்கையில இழந்த ஆசீர்வாதம் எதை இழந்துட்டான் அப்படின்னா, தான் கஷ்டப்பட்டு உழைச்ச ஆசீர்வாதம், தன்னுடைய வேர்வை சிந்தி உழைச்ச ஆசீர்வாதம், அது அது அவன் கையை விட்டு போயிருச்சு. அவன் அந்த வேட்டையாடும் போது எவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாம் அவன் சந்திச்சிருக்கலாம், எத்தனையோ எதிர்ப்பெல்லாம் அவனுக்கு வந்திருக்கலாம், தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அந்த வேட்டையாடி இருக்கலாம். ஆனா வேட்டையாடிட்டு தன்னுடைய தகப்பனார் இடத்துல வந்தா அந்த ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைக்கல. நம்பர் ஃபோர், நான்காவதாக கடைசியாக அவன் இழந்த ஆசீர்வாதம், நீங்கள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தையும் முப்பத்தி எட்டாவது வசனத்தையும் நம்ம வாசிக்க போகிறோம். ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தையை கேட்ட உடனே மிகவும் மனம் கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்றார். நீங்க முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே இந்த ஒரு ஆசீர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு, என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்று ஏசா சத்தமிட்டு அழுதான். முதலாவதாக தனக்கு வருகிற வாய்ப்பு அப்படின்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதை இழந்துட்டான். அந்த அந்த ஆசீர்வாதம் அவனை விட்டு போயிருச்சு. ரெண்டாவது அவன் ஆசைப்பட்ட ஆசீர்வாதம் அவனை விட்டு போயிருச்சு. மூணாவது அவன் கஷ்டப்பட்ட ஆசீர்வாதம் அவனை விட்டு போயிருச்சு. நாலாவது அவனுக்கு இருக்கிற இனி ஒரே ஒரு ஆசீர்வாதம் தன் தகப்பனாருடைய ஆசீர்வாதம் மட்டும்தான். தன்னுடைய தகப்பனார் பிளஸ் பண்ணணும், எப்படியாவது தன்னுடைய தகப்பனாருடைய ஆசீர்வாதத்தை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய தகப்பனாருக்கு முன்பாக வந்து நிற்கும் போது அவருடைய அப்பா சொல்றாரு, இல்ல இல்ல, உன்னுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் உன் சகோதரன் வாங்கிட்டு போயிட்டான்ப்பா. உடனே அதான் நான் வேதத்துல ரொம்ப அழுக வருகிற ஒரு வசனம் இந்த வசனம் தான். அவங்க தகப்பனை பார்த்து ஏசா வந்து கெஞ்சுறான், அப்பா ஏற்கனவே சேஷ்ட புத்திர பாகம்ன்ற ஆசீர்வாதத்தை நான் விட்டுட்டேன்ப்பா, நான் நான் ரொம்ப நேசித்த ஆசீர்வாதம் உங்களுக்காக விட்டுட்டேன்ப்பா, இன்னும் நான் கஷ்டப்பட்டு உங்களுக்காக கொண்டு வந்த அந்த ஆசீர்வாதம் என்னை விட்டு போயிருச்சு. ஆனா நீங்க கூட இந்த ஒரு ஆசீர்வாதத்தை தவிர வேற ஒண்ணுமே எனக்குன்னு நீங்க வச்சு வைக்கலையா? நீங்க என்ன ஆசீர்வதிக்கவே முடியாதா? தன்னுடைய தகப்பனார் சொல்றாரு, இல்லப்பா, எல்லா ஆசீர்வாதத்தையும் உங்க சகோதரன் வாங்கிட்டு போயிட்டான். தன்னுடைய வாழ்க்கையில கிடைக்கப்பட்ட நாலு ஆசீர்வாதத்தையும் இழந்துட்டான். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்களும் அப்படித்தான். இதே ஏசாவுடைய வாழ்க்கை உங்களுக்கு தொடர்ந்துட்டே இருக்கலாம். பாஸ்டர், இந்த வார்த்தை எனக்காகத்தான், நான் தான் என்னுடைய சேஷ்ட புத்திர எனக்குன்னு கிடைச்சதை நான் இழந்துட்டேன், நான் என்னுடைய உழைப்பை நான் விட்டுட்டேன் பாஸ்டர். எங்க அப்பாவுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா கடைசியா எனக்கு ஒரே ஒரு ஆசீர்வாதம் இருந்துச்சு, அந்த ஆசீர்வாதத்தையும் இழந்து இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கும் போது நீங்க ஒண்ணும் இல்லாம இருந்திருக்கலாம், நீங்க எல்லாத்தையும் இழந்து வந்து நிக்கலாம். ஆனா ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன், மீண்டும் மறுபடியும் ஆண்டவர் உங்களுக்கு போன அந்த ஆசீர்வாதம் மட்டுமல்ல, சேர்த்து தர கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். அதுதான் நம்ம ஆரம்பத்துல ஒரு நான்கு வசனத்தை வாசிச்சோம்ல. ஏசா தன்னுடைய சகோதரனை பார்த்து சொல்றான், எப்பா உன்னுடைய ஆடு மாடுகள் எல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, என்னுடைய ஆண்டவர் என்ன நிறைவா எனக்கு கொடுத்திருக்கிறாரு. உனக்கு ஏதாவது கஷ்டமா இருக்குன்னா என்னுடைய ஆட்களை நான் வேணா விட்டுட்டு போட்டுமா உனக்காக. அப்புறம் சேயீர் மலை நாட்டு வழியாய் இஸ்ரவேல் ஜனங்கள் வரும்போது அங்கே ஒரு பெரிய வேலி போடப்பட்டிருக்கிறது. இல்ல இல்ல, இந்த ஏசி இந்த மலை நாடு முழுக்க ஏசாவுக்கும் அவங்க வம்சத்துக்கும் சொந்தமானது. ஆண்டவரே அவனுக்காக அளந்து பெரிய பெரிய ராட்சதர்களை அழித்து கர்த்தர் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து, வேதம் சொல்லுது, ஏசாவுனுடைய தலையை ஆண்டவர் உயர்த்தினார். சிலருடைய சிந்தையில நம்ம நினைக்கிறோம் ஏசா ஆசீர்வதிக்கப்பட்டவன் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு காலத்துல ஏசா ஆசீர்வதிக்கப்பட்டவன் இல்லை, ஆனா திரும்ப இழந்து போன ஆசீர்வாதத்தை ஏசா திரும்பவும் பெற்றுக்கொண்டான்.